எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. பொதுவாக ஃபேட், கொழுப்பு இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டாலே நம்ம உடம்புல ஒரு விதமான பயம் கலந்த வேதனை வரும். ஏன்னா இது உடம்புல அதிகமாக சேரும்போது உடல் பருமனாகலாம். அது மட்டுமா, உடல் உள்ளுறுப்புகள் ஹார்ட் ஆகட்டும், நம்மளோட பிரெயின் ஆகட்டும், இல்லைனா லிவர் ஆகட்டும், உள்ளுறுப்புகள் எதாக இருந்தாலும் அதை சுற்றி அந்த ஃபேட் வந்து படியும் போது நம்மளுக்கு மரணம் கூட ஏற்படலாம். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை இதை ஏற்படுத்துறதுனால எப்போவுமே அந்த பேரை கேட்டாலே நம்மளுக்கு கஷ்டம்தான். இதில் குட் ஃபேட் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஹெச்டிஎல், ஹை டென்சிட்டி லிப்பிட். இது வந்து உடம்புல பார்த்திங்கன்னா அதே மாதிரி இருந்தால் நல்லது. ஆனால் இது எப்போ பார்த்தாலும் கம்மியாக தான் இருக்கும். உடம்புல இருக்கக்கூடாத ட்ரைக்ளிசரைடு, அப்புறம் எல்டிஎல், லோ டென்சிட்டி லிப்பிட் இருக்கு இல்லையா, கெட்ட கொழுப்பு, இதுதான் அதிகமாக இருக்கும். அப்போ இதுக்குள்ளேயே ஒரு போட்டி நடந்துகிட்ருக்கு. இந்த காலத்தில் உணவு பழக்க முறையில் தான் இந்த கொழுப்பு அது சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா. இன்றைக்கி நான் சொல்கிற ஒரு ஐந்து உணவுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல உள்ள எல்லா கொழுப்பு, அதாவது கெட்ட கொழுப்பையும் இது வலிச்சு எடுத்துரும். அப்போ உடம்புல வந்து எந்த நோயுமே வராது. சாப்பிட்டே நம்ம கொழுப்பை கரைக்க போகிறோம். பொதுவாக நிறைய சாப்பிட்டா தான் கொழுப்பு கூடும். நான் சொல்கிற இந்த அஞ்சு உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கொழுப்பு அப்படி நம்ம கரைச்சி எடுத்துடலாம். அப்படிப்பட்ட ஐந்து உணவுகள், சூப்பரான உணவுகள் பார்க்கலாமா வாங்க. முதல்ல நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய உணவு பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட், அதாவது நல்ல கொழுப்பு நிறைந்த உணவுகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல கொழுப்பு உடம்புக்குள்ளே அதிகமாக போகும்போது கெட்ட கொழுப்பு தானாகவே குறைஞ்சிரும். இது எதில் தான் இருக்குது டாக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜிலும் இருக்குது, நான்வெஜ்ஜிலும் இருக்குங்க. நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா மீன்கள் தான், கொழுப்பு மீன்கள்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது. இருந்தாலும் நான் சொல்கிற ஒரு ஐந்து வகையான மீன்களில் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சால மீன், சூற மீன், நெத்திலி மீன், வஞ்சர மீன், அயில மீன். இந்த ஐந்து வகையான மீன்களில் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பப்போ இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உடம்புல வந்து அதிகமாகி கெட்ட கொழுப்பு கரைஞ்சி உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இது போக வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் நிறைந்த உணவுகள்லாம் இருக்குது இல்லையா, அதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது. ஃப்ரூட்ஸில், வெஜிடபிள்ஸில் இருக்குது. முக்கியமாக அந்த அவகோடோ ஃப்ரூட்ஸு, அது பேரே பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவோம், இதில் அதிகமாக இருக்குது. அப்புறம் பச்சை காய்கறிகள், கீரைகள் எல்லாத்துலேயுமே இது வந்து அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள், கீரைகள், பழங்கள், மீன்கள் இதெல்லாம் உணவில் சேர்த்துட்டு வாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன். ப்ரோட்டீன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா லீன் ப்ரோட்டீன் தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அது என்ன டாக்டர் லீன் ப்ரோட்டீன் கேட்டிங்கன்னா மென்மையான புரதம். அது எதுலேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் மீன்கள்லேருந்து கிடைக்குது, முட்டையோட வெள்ளைக்கருலேருந்து கிடைக்குது, அப்புறம் சிக்கன் வந்து தோல் எடுத்ததுக்கப்புறம் அதுலேருந்து கிடைக்குது. பொதுவாக அந்த மட்டன் பீஃப்லேயும் உங்களுக்கு ப்ரோட்டீன் இருக்குது, ஆனால் அது உடம்புக்கு நல்லது கிடையாது. ப்ரோட்டீனோட கொழுப்பு தான் அதிகமாக இருக்குது, அதனால் அது வேண்டாம். வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை, பீன்ஸு, சிறுபயிறு இந்த மாதிரி விஷயங்கள்லையும் உங்களுக்கு லீன் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதனால் இதை சாப்பிட்டு வரும்போது கொழுப்பு தானாகவே குறையும். ஏன்னா புரதம் உடம்புக்கு அதிகமாக போகும்போது, லீன் ப்ரோட்டீன் அதிகமாக போகும்போது கெட்ட கொழுப்பு வந்து தானாக கரைஞ்சிரும். மூணாவது பார்த்தீங்கன்னா எண்ணெய். அதாவது சமையலுக்கு முக்கியமான விஷயமே நம்ம ஊரில் வந்து எண்ணெய் தான் இல்லையா? இதில் எந்த எண்ணெயை யூஸ் பண்ணுறது உடம்புக்கு நல்லது, அது ஒரு பெரிய டிபேட் தாங்க. சில பேர் ஆலிவ் ஆயில் தான் நல்லதும்பாங்க, சில பேர் சூரியகாந்தி ஆயில் யூஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. மார்க்கெட்டில் எல்லாமே வந்துருச்சுங்களே. நான் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறது நம்ம பழைய காலத்தில் யூஸ் பண்ணது தான் கடலெண்ணெய், நல்லெண்ணெய். இந்த ரெண்டும் சமையலுக்கு சூப்பரான எண்ணெய்கள். ஆனால் இது செக்கில் ஆட்டின ஒரிஜினல் ஆயிலாக இருக்கணும். கடைகளில் விற்கக்கூடிய நல்லெண்ணெய் ஆகட்டும் கடலெண்ணெய் ஆகட்டும் அதுலேயும் உங்களுக்கு கொழுப்பு தான் அதிகம், கெட்ட கொழுப்பு அதிகம். அதனால் செக்கில் ஆட்டின இந்த எண்ணெய்களை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சமையல் பண்ணிங்கன்னா அதுதான் நம்ம உடம்புல போயிட்டு கொழுப்பு சேர விடாமல் தடுக்கும். ஏன்னா இதுலேயும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்குது, நல்ல கொழுப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம உடம்புல வந்து பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால் நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நாலாவது பார்த்தீங்கன்னா டீ. என்ன டாக்டர் டீ குடித்தா உடம்புல கொழுப்பு கரையுமா, என்ன புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? டீனா நம்ம குடிக்கக்கூடிய நார்மலான டீ கிடையாதுங்க. பிளாக் டீ ஆகட்டும் க்ரீன் டீ ஆகட்டும் ரெண்டுமே உடம்புக்கு நல்லது, உடம்புல கொழுப்பை கரைக்கும். ஆனால் இதில் சுகர் சேர்க்காம நம்ம குடித்து பழகணும். இந்த சுகர் உடம்புல சேரும்போது தான் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுங்க. உடம்புல இன்ஃப்ளமேஷன் அதிகமாகும், அதுவே கொழுப்பாக மாறும். கடைசி அஞ்சாவது பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மஷ்ரூம், காளான்கள். இப்போம்லாம் பார்த்தீங்கன்னா காளான் நிறைய பேர் வாங்கி சமைக்கிறாங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த காளான்கள் ரொம்ப நல்லது தான், ப்ரோட்டீன்லாம் எல்லாமே இருக்குங்க. நல்லா கழுவிட்டு சமைச்சு சாப்பிட்ணும். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.